இதயம் உறுப்பு, கல்லீரல் உறுப்பு மட்டும் கிடையாது, சிறுநீரகத்தில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றம் செய்து சிறுநீரக கற்கள் இருக்குது அப்படின்னா அதையும் கரைத்து வெளியேற்றம் செய்யும். செரிமானத்தை சீராக வைத்து அஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். மல சிக்கல் இருக்குது அப்படின்னா அந்த கான்ஸ்டிபேஷன் பாதிப்புலேருந்து வெளிவரத்துக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக பார்த்தா இரைப்பை சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்குன்னா அந்த பாதிப்போட தீவிரத்தை கம்மி பண்ணும். ரொம்ப குறிப்பாக முள்ளங்கி கீரை அப்படின்றது மெட்டபாலிசத்தை தூண்டும். மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்துறது மூலமாக பார்த்தீங்கன்னா உடல் எடையை சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில் முள்ளங்கி கீரை அப்படின்ற முக்கியமான ஒரு கீரை, பெரும்பாலும் கடைகளில் வந்து கிடைக்காது இந்த கீரை பார்த்தீங்கன்னா. ஏன்னா முள்ளங்கிக்கு மேலே இருக்கக்கூடிய பச்சை நிறத்தில் இருக்கு இல்லையா, இந்த இலைகளை தான் முள்ளங்கி கீரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த முள்ளங்கி கீரை அப்படின்றது உங்களில் யாராவது வீட்டில் மாடி தோட்டம் மாதிரி வைத்திருக்கீங்க, முள்ளங்கி வளர்க்குறீங்க அப்படின்னா முள்ளங்கி நீங்கள் அறுவடை செய்யும் போது மேலே இருக்கக்கூடிய அந்த பச்சை நிறத்தில் இருக்க இலைகளை தூக்கி தூர வீசாமல் இந்த இலையையும் நல்லா க்ளீனாக கழுவி சுத்தம் செய்து சாதாரணமாக கீரை கூட்டு எப்படி சமைப்போம், பருப்போடு சேர்த்து கீரையை நம்ம வேக வைத்து கூட்டு மாதிரி சமைப்போம் இல்லையா, அதே மாதிரி இந்த முள்ளங்கி கீரையையும் நீங்கள் பருப்போடு சேர்த்து கூட்டு மாதிரி சமைத்து அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு 2 தடவையாவது உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது ஏகப்பட்ட நோய் தொற்று பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ண முடியும். ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாரடைப்பு வரக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி இதயம் உறுப்பை நல்லா ஆரோக்கியமாக செயல்பட வைத்து ரொம்ப குறிப்பாக இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும், இதய துடிப்பை சீராக வைக்கும், பால்பிட்டேஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். அதாவது ஒரு சிலருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்களுக்குலாம், ஒரு அட்டாக் வந்திருக்கு அப்படின்றவங்களுக்குலாம் பார்த்தா அடிக்கடி ஒரு படபடப்புலாம் ஏற்படும் இல்லையா, இந்த படபடப்பு பால்பிட்டேஷன் அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தையும் சீரான முறையில் கொண்டு போய் சேர்க்கும். ரொம்ப குறிப்பாக கெட்ட கொழுப்போட அளவு நம்ம உடம்புல அதிகமாகாமல் கரெக்டான அளவில் பராமரிக்கும். கெட்ட கொழுப்பு அதாவது total cholesterol, triglyceride, HDL, LDL இது எல்லாத்தோட அளவையும் பார்த்திங்கன்னா எப்போவுமே கரெக்டான அளவில் பராமரிக்கிறது மூலமாக மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ண முடியும். ரொம்ப குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய முக்கியமான மெக்னீசியம், பொட்டாசியம் அப்படின்ற 2 ஊட்டச்சத்துக்கள் பிபியை நார்மலாக மெயின்டைன் பண்ணும். அதாவது ரத்த அழுத்தத்தை எப்போவுமே கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கும். ரத்த அழுத்தம் அதிகமாகிடுச்சு அப்படின்னாலும் பார்த்தா பிற்காலத்தில் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகம்தான். இது ரத்த அழுத்தத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறது மூலமாக இதயம் உறுப்பை ரொம்ப ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறதுக்கு முள்ளங்கி கீரை அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இதயம் உறுப்பு மட்டும் கிடையாது, கல்லீரல் உறுப்பையும் தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்து கல்லீரல் உறுப்பை தூய்மைப்படுத்துறதோட மட்டும் கிடையாது, கல்லீரல் சம்மந்தப்பட்ட மஞ்சள் காமாலை நோய் பாதிப்பு, ஃபேட்டி லிவர், ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ கல்லீரல் வீக்கம் ஏற்படுது இல்லையா, இந்த ஃபேட்டி லிவர் நோய் பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக ஆண்களுக்கு ஒரு சிலருக்கு மது பழக்கம் இருக்குது அப்படின்னும் போது ஆல்கோஹால் இன்டேக் ரெகுலராக எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் ஆண்களுக்கு லிவர் சிர்ஹோசிஸ் மாதிரியான நோய் பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் அதிகம்தான். இந்த கல்லீரல் உறுப்பில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்து கல்லீரல் உறுப்பையை தூய்மைப்படுத்துறது மூலமாக லிவர் சிர்ஹோசிஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கொஞ்சம் கம்மி பண்ணும். இதயம் உறுப்பு, கல்லீரல் உறுப்பு மட்டும் கிடையாது, சிறுநீரகத்தில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றம் செய்து சிறுநீரக கற்கள் இருக்குது அப்படின்னா அதையும் கரைத்து வெளியேற்றம் செய்யும். இதனால் பார்த்தீங்கன்னா கிட்னி உறுப்பையே பார்த்தா நல்ல ஒரு டீடாக்ஸாக செயல்படுத்தி கிட்னியில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றம் செய்யறதுக்கு முள்ளங்கி கீரை அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். கண் பார்வையை கூர்மை அடைய செய்யும். கண் பார்வை சம்மந்தப்பட்ட மாலை கண் நோய், கண் புரை இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். ரொம்ப குறிப்பாக கிளௌக்கமா, கண் அழுத்த நோயெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணி கண் பார்வை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நோய் பாதிப்பும் வர்றதை தடுக்கிறதோட மட்டும் கிடையாது, கண் பார்வை திறனை நல்லா மேம்பட செய்யக்கூடிய தன்மையும் முள்ளங்கி கீரையில் அதிகமாகவே இருக்குது. நம்ம உடம்புல பொதுவாகவே நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா பல மடங்கு அதிகமாக்கும். இதனாலேயே பார்த்தா ரொம்ப குறிப்பாக அடிக்கடி வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்பவே கம்மி தான். முள்ளங்கி கீரை மட்டும் கிடையாது, பொதுவாகவே கீரை அப்படின்னாலே நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணி நம்ம ரத்தத்தில் பார்த்திங்கன்னா எப்போவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறதோட மட்டும் கிடையாது, இன்சுலின் உற்பத்தியை சீராக வைக்கிறதுக்கும் கீரை அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். அதுலேயும் இந்த முள்ளங்கி கீரை அப்படின்றது நம்ம கணையம் உறுப்பை தூண்டி இன்சுலின் உற்பத்தியை சீராக வைக்கும். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பாக நம்ம ரத்த சர்க்கரை அளவை எப்போவுமே கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, உடல் பருமனாக இருந்து உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னும் போது தொடர்ச்சியாக தினமுமே ஏதோ ஒரு வகை கீரையை உங்கள் அன்றாட உணவில் கண்டிப்பாக சேர்க்கணும். அதுலேயும் முள்ளங்கி கீரை பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நார் சத்து அப்படின்றது பசி உணர்வை கட்டுப்பாட்டில் வைக்கும். இதனால் இந்த கீரை சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு தேவையில்லாத பசி எடுக்கக்கூடிய அந்த ஒரு உணர்வு பார்த்திங்கன்னா கம்மியாகும். இதனால் ஒரு சாட்டியேட்டட் ஃபீல் கிடைத்தது அப்படின்னும் போது தேவையில்லாத ஜங்க் ஃபுட்லாம் அதுக்கு அடுத்து சாப்பிடணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வை கம்மி பண்ண முடியும். ரொம்ப குறிப்பாக முள்ளங்கி கீரை அப்படின்றது மெட்டபாலிசத்தை தூண்டும். மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்துறது மூலமாக பார்த்தீங்கன்னா உடல் எடையை சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே சமயம் இந்த முள்ளங்கி கீரை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரவங்களுக்கெல்லாம் புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். நம்ம உடம்புல கேன்சர் செல்லோட க்ரோத் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி எந்த வகை புற்றுநோயுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக கல்லீரல் புற்றுநோய், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோயெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதோட மட்டும் கிடையாது, இந்த முள்ளங்கி கீரையை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செரிமானத்தை சீராக வைத்து அஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். மல சிக்கல் இருக்குது அப்படின்னா அந்த கான்ஸ்டிபேஷன் பாதிப்புலேருந்து வெளிவரத்துக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக பார்த்தா இரைப்பை சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்குன்னா அந்த பாதிப்போட தீவிரத்தை கம்மி பண்ணும். அல்சர் நோய் பாதிப்பு இருக்குன்னா வயிறு எரிச்சல், நெஞ்செரிச்சல் அதிகமாக இருக்கும் இல்லையா, இந்த பேர்னிங் சென்சேஷனை இயற்கையாகவே படிப்படியாக கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தா முள்ளங்கி கீரையில் அதிகமாகவே இருக்குது. ரொம்ப குறிப்பாக மூலவியாதி இருந்து மூலவியாதியினால் ரத்தப்போக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு நாளடைவில் அந்த ப்ளீடிங் பைல்ஸோட சிம்டம்ஸை கம்மி பண்ணி மூலவியாதியை பார்த்தீங்கன்னா பைல்ஸு இயற்கையாகவே ஷ்ரிங்க் ஆக, அதாவது சுருங்க செய்யக்கூடிய தன்மையும் பார்த்தா முள்ளங்கி கீரையில் அதிகமாகவே இருக்குது. இதனால் முள்ளங்கி கீரை அப்படின்றதையும் தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கணும் அப்படின்ற ஒரு சின்ன விழிப்புணர்வு. Thank you.